ஆய கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள் இருப்பள் இங்கு வாராது இடர் என்று கலைவாணித்தாயை புகழ்ந்து கவி சக்கரவர்த்தி கம்பர் ஒரு பாடல் இயற்றியுள்ளார். அந்த பாடலை நினைவு கூர்ந்து நாம் கம்பராமாயணத்தின் தேர்ந்தெடுத்த செய்யுள்களை அர்த்தத்தோடு அனுபவிப்பதற்கு முன்னால் முன்னுரையாக சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை என்று திருக்குறள் சொல்கிறது. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் கேசவன் சீர் கேளாத செவியென்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவியென்ன செவியே என்று பாடுகிறார் இளங்கோ அடிகள். இது கேட்டு கற்றலின் கேட்டலே நன்று என்று சொல்வார்கள் பெரியவர்கள். கேட்பது எவ்வளவு உயர்வானது என்பதற்காக சொல்ல வந்தேன். நல்லாரை காண்பதும் நன்றே, நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே என்கிறார் ஔவையார். செவி வழிச் செய்திகள் எல்லாமே நம் அறிவுக்கு ஒரு விதத்தில் விருந்தாகின்றன. எல்லாமே பயன்படுமா என்று சொல்ல முடியாது. ஆனால் அவற்றிலே சில செய்திகள் நம்முடைய அறிவை தூண்டுபவையாகத்தான் இருக்கின்றன. கால வெள்ளத்தில் மனித சமுதாயம் எத்தனையோ விஷயங்களை இழந்துவிட்டாலும் இன்றும் அசையாத கலாச்சார பொக்கிஷங்களாகவும் மனிதர்க்கு கலங்கரை விளக்கமாகவும் இருப்பது இரு பெரும் காவியங்களான ஸ்ரீராமாயணமும் மகாபாரதம்தான். பாலுக்குள்ளே நெய் இருப்பது போல இவை இரண்டும் தந்த பரிசுகள்தான் சுந்தரகாண்டமும் பகவத்கீதையும். மனித வாழ்க்கையின் நெறிமுறைகளை வேறு வேறு சம்பவங்களோடு இணைத்து பிணைத்து நெடுங்கதையாக தந்திருக்கிறார்கள் மகர்ஷிகள். அவதார புருஷன் ராமாவதாரத்தில் மனிதன் படும் அத்தனை ஏற்றத்தாழ்வுகளையும் படம் பிடித்து காட்டினார். நெறிமுறையோடு நடந்தும் காட்டியிருக்கிறார். மாய லீலைகள் செய்து பக்தரை காப்பாற்றியிருக்கிறார் கண்ணபிரான் ஸ்ரீ மகாபாரதத்தில். ஸ்ரீராமபிரானுடைய பெருங்கருணையாலும் நம் முன்னோர்களின் மற்றும் பெரியவர்களுடைய ஆசியாலும் நாம் கம்பராமாயணத்தின் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்யுள்களை அர்த்தத்தோடு கேட்கப் போகிறோம். ஸ்ரீராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு சொல்லும் மகா பாதகங்களை போக்கும் வல்லமையோடு நம்மை பிறவி பந்தத்திலிருந்தும் விடுவிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியதாக இருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு கோடானு கோடி பக்தர்கள் இன்றும் தினமும் ராமாயணத்தின் ஒரு சிறு பகுதியையாவது வாசிப்பதை பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள்.
அல்லது ராமாயணத்தை சங்கீத வடிவத்தில் பஜனைகளாக, பாட்டுகளாக, கூட்டம் கூட்டமாக கோவில்களிலும் பிராகாரங்களிலும் வீடுகளிலும் பாடி அதை ராமாயணத்தை கொண்டாடுகிறார்கள். ராம மந்திரத்தின் ஸ்தூல வடிவமாக அவதரித்தவன் தான் ஸ்ரீராமன். ராமா என்னும் மந்திரத்தை இடைவிடாது உச்சரித்த வால்மீகி மகர்ஷியானார். ஸ்ரீராமனுடைய பூலோக வரலாறு அவர் உள்ளத்தில் உதயமாயிற்று. அதை ஆதி காவியமாக படைத்தார். அவதார மூர்த்தி ஒருவர் இந்த உலகில் தோன்றும் போதெல்லாம் அவருடைய வரலாற்றை எழுத மகர்ஷி ஒருவரும் தோன்றி வருகிறார். அவதார புருஷன் ஸ்ரீராமனும் வால்மீகி மகர்ஷியும் தெய்வீக மூர்த்திகள். ஸ்ரீராமாயணம் தெய்வீகமான இதிகாசம். வலிவு பெறுவதும் எதிரியை சமாளிப்பதும் வாழ்க்கையில் முன்னேறுவதும் வாழ்க்கை பயிற்சியாக இருக்கிறது. அறநெறி காப்பவனுக்கு சோதனைகள் அதிகம் வருகிறது. காமமும் பொருள் ஆசையும் மனிதனை கெட்ட வழியில் தூண்டுகின்றன. காமத்தை வெல்லுவதற்கு ஏற்ப மனிதன் தெய்வத்தன்மையில் ஓங்குகிறான். காமம் என்பது விருப்பம் என்ற அர்த்தத்தில் உள்ளது. எந்த பொருளின் மேலும் எந்த விஷயத்தின் மேலும் அதிகமாக நாம் ஆசை கொண்டோமானால் அது நம்மை அலக்கழிக்கிறது. ஸ்ரீராமனோ ஏகபத்னி விரதம் பூண்டவன். ஸ்ரீராமனும் சீதையும் நெடுங்காலம் தவ வாழ்க்கை வாழ்ந்தார்கள். வனவாசத்தின் போது அசோகவனத்தில் சிறை இருந்து கொண்டு சீதை ஆறாத்துயரங்களை அனுபவித்தாள். சுந்தரகாண்டம் அனுமனுடைய ஆற்றல், அறிவு, செயல்திறன், ராமபக்தி, சளைக்காமல் முயற்சி செய்தல், தன்னடக்கம், எடுத்த காரியத்தில் வெற்றி கொள்தல் போன்ற உயர் குணங்களை விவரிக்கிறது. ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த நட்பின் ஆழத்தையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்வின் துயரங்களிலிருந்து சுந்தரகாண்டம் பாராயணம் விடுவிக்கிறது நம்மை. இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை எல்லா குடும்பங்களிலும் வேரூன்றி நிற்கிறது. 24,000 ஸ்லோகங்கள் கொண்ட ஆதி காவியமாக ஸ்ரீராமாயணத்தை சம்ஸ்கிருத மொழியில் நமக்கு ஸ்ரீ வால்மீகி அருளி செய்துள்ளார். இந்த ராமாயணத்தை அந்த காலத்தில் கல்கி என்னும் வார இதழில் ராஜாஜி அருமையாக எழுதி கொண்டே வந்தார். எளிய பாமர மக்களுக்கு அதை சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவருடைய எளிய மிக சுவையான அருமையான உரைநடை மொழியில் தொடராக எழுதி வந்தார். அதில் அவர் சில விஷயங்களை குறிப்பிடுகிறார். வரிக்கு வரி படிக்காமல் நான் முதலில் படித்துவிட்டு உங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில வரிகளை மட்டும் இங்கு சொல்லுகிறேன்.
உயிர் ஒழிந்த உடலை மண்ணில் அடக்கம் செய்யவோ தீயில் தகனம் செய்யவோ வேண்டும். அதை போலவே பாரத சமுதாயத்தின் உயிர் என்பது ராமாயணம். ராமாயணத்தை விட்டுவிட்டோமானால் நம்முடைய சமுதாயம் உயிரற்ற உடலாகிவிடும் என்கிறார் ராஜாஜி. பெற்ற தாயையும் ஊரையும் செல்வத்தையும் விட்டுவிட்டு 14 வருஷங்கள் வனவாசம் செய்த சர்வலக்ஷண லட்சுமிவான் சீதாராமச்சந்திரனை என்றும் மறக்காமல் அவனை தெய்வ அவதாரமாக நாம் வழிபடுவோமாக என்று குறிப்பிடுகிறார். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கவிச்சக்கரவர்த்தி கம்பன் எழுதிய கடவுள் வாழ்த்து பாடலுடன் இன்றைய ஒலிப்பதிவை துவங்குகிறோம். அந்த காலத்தில் கல்கி வார இதழில் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ராமாயணத்தை எளிய நடையில் மக்களுக்கு வழங்கினார், தொடராக வழங்கினார். அதிலே முன் பக்கங்களில், முதல் பக்கங்களில் ஆரம்பத்தில் வால்மீகியும் கம்பரும் என்று ஒரு கட்டுரை வழங்கியுள்ளார். அதை படித்து பார்த்து அந்த வரிகளிலிருந்து தேர்ந்தெடுத்து நான் வாசிப்பதுதான் இன்றைய ஒலிப்பதிவு. வால்மீகியும் கம்பரும். ஆண்டவன் விளையாட்டின் ரகசியத்தை யாரே அறிவார்? நம் செயல்கள் அனைத்தும் அவ்விளையாட்டில் அடங்கிய ஒரு அற்ப அம்சம்தான். வால்மீகி பாடிய ராமச்சரிதத்தை நம் மக்களுக்கு எளிய பேச்சு நடையில் சொல்லலாம் என்று எண்ணி பண்டிதனல்லாத நான் ஆரம்பிக்கிறேன். கம்பர் பாடிய அவையடக்கத்தை வைத்து சொல்கிறேன். பெரும் பாற்கடலை ஒரு பூனையானது மெல்ல உருட்டி குடித்து விடலாம் என்று பார்ப்பது போலாகும் நான் வால்மீகி ராமாயணத்தை எளிய முறையில் சரியாக எடுத்துச் சொல்ல முயல்வது. ஆனாலும் கடலை தாண்டிய ஆஞ்சநேயன் ராமகதையை எந்த விதமாக சொல்ல முயன்றாலும் உதவுவான். பக்தியுடன் ஒருவன் செய்யும் பணியில் பெரியோர்கள் குற்றம் பார்க்க மாட்டார்கள் அல்லவா? உற்சாகப்படுத்தி பணியை பயன்படும்படி செய்வார்கள். பிராணிகளுக்கு எலும்பும் சதையும் இருப்பது போல தாவரங்களுக்கும் உண்டு. சில தாவரங்களுக்கு நம்மை போல் உள்ளே எலும்பும் வெளியே சதையும் இருக்கும். வேறு சிலவற்றுக்கு உள்ளே சதையும் வெளியே எலும்பும் அமைந்திருக்கும். மா, பலா, புளி, தேக்கு முதலிய மரங்களின் சதை அவற்றின் பச்சை பட்டை.
மரத்தின் உயிர்ச்சத்து அந்த பட்டையின் வாயிலாக செல்கிறது. மரத்தின் உள்ளே நின்று பாரத்தை தாங்கும் நடுமரம்தான் அதன் எலும்பாகும். ஆனால் மரத்துக்கு வேண்டிய உயிர்ச்சத்து என்பது மரத்தின் பச்சை பட்டையைத்தான் பாய்ந்து வருகிறது. எலும்பு உள்ளேயும் உயிர்ச்சத்து பச்சை பட்டையிலுமாக அந்த தாவரங்களின் ஜீவனம் நடக்கிறது. இதற்கு நேர்மாறாக வாழை, தென்னை, பனை, கமுகு, நெல், புல், சோளம், கரும்பு இவையெல்லாம் வெளிப்புறத்தில் எலும்பு, உள்ளே தண்டில் உயிர். பனை, தென்னை, வாழை, கரும்பு போல் பிராணியிலும் ஆமை, சங்கு, சிப்பி, கிளிஞ்சல் உள்ளே உயிரும் வெளியே ஓடுமாக இருக்கின்றன. கிளிஞ்சல், சங்கு இவை எல்லாமே செத்த பின்னர் தான் நமக்கு உபயோகப்படுத்த முடியும். ஆனால் நீரில் வாழும்போதோ ஓட்டுக்குள் உயிரும் சதையும் இருக்கும். நம் எலும்பு உள்ளே இழுப்பது போல இவற்றின் வெளி ஓடு அவற்றின் எலும்பு உயிரும் உணர்ச்சியும் சதையும் ஓட்டுக்குள் மூடிக்கொண்டு காக்கப்படுகிறது. இப்படித்தான் நூல்களை நாம் இருவகையாக பிரிக்கலாம். ஒரு வகைக்கு உயிர் அதன் பொருள், மற்றொரு வகைக்கு உயிர் அதன் வடிவம்தான். விஷயங்களை விளக்கித் தரும் நூல்களான ரசாயனம், வைத்தியம், தேச சரித்திரம், பூகோளம், கணிதம் இவையெல்லாம் நூல்களின் பொருள்களில் உயிர் கொண்ட வகையாகும். பாடல்களும் பெரிய காப்பியங்களும் காவியங்களும் கவிஞர் தந்த வடிவழகிலேயே உயிரை வைத்துக் கொண்டிருக்கின்றன. கம்பர் பாட்டையோ பாரதியார் பாட்டையோ உரைநடையில் எழுதினால் உயிரில்லாத உடலாகத்தான் இருக்கும். பொருளுக்கு சேதம் இல்லாவிட்டாலும் கூட உரைநடையில் மாற்றி எழுதிய பாடல் உயிரிழந்த பிராணியாகத்தான் கிடக்கும். அதனோடு பத உரையும் விசேஷ உரையும் இலக்கண குறிப்பும் எழுதிவிட்டாலோ அந்த சோதனையில் அறிவு வளர்ச்சிக்கு வேணுமானால் இடம் உண்டு, ஆனால் அழகுக்கு இடம் இல்லை. உரைநடையில் பாடலின் தனிப்பயன் கிடைக்காது. யானை இருந்தாலும் 1000 வெள்ளி, இறந்தாலும் 1000 வெள்ளி என்பது போல சில நூல்கள் இருவிதமாகவும் பயன்படுகின்றன. தமிழரும் கூட கம்பனையும் பாரதியையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார்கள். மொழிபெயர்த்த ராமாயணத்தையும் சிலர் படித்தும் வருகிறார்கள். வால்மீகி பகவான் ராமாயணம் பாடிய காலமும் ஸ்ரீராமச்சந்திரன் அவதரித்து வாழ்ந்த காலமும் ஒன்று என்பது பரம்பரையாக வரும் நம்பிக்கை. உலக அனுபவத்தை பார்த்தால் வால்மீகி ரிஷியானவர் ராமாயணத்தை பாடியதற்கு முன்னமேயே, அதாவது புராதன காலம் தொட்டே சீதாராம சரித்திரம் மக்களிடையே எழுத்து வடிவம் பெறாமலேயே பல நூற்றாண்டுகள் வாய்வழி கதையாக வழங்கியிருக்கிறது. கர்ண பரம்பரையாக இருந்த ராமாயணத்தை எடுத்துக்கொண்டு வால்மீகி பகவான் நூல் வடிவம் கொடுத்தாற் போலதான் தோன்றுகிறது. இதனால் பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். வாலியை கொன்றது, சீதையை காட்டுக்கு அனுப்பியது, இவையெல்லாம் சில சிக்கலான சம்பவங்கள்.
ராமனுடைய நடவடிக்கைகளை வால்மீகி அவதாரமாக வைத்து எழுதவே இல்லை. ராமன் ஒரு சிறந்த ராஜகுமாரன், ராமன் ஒரு சிறந்த வீரன், அவன் அபூர்வமான நற்குணங்கள் உடையவன், இப்படித்தான் எழுதி கொண்டே போனார். வால்மீகி எழுதிய பல நூற்றாண்டுக்கு பிறகு கம்பரும் துளசிதாசரும் ராமாயணம் எழுதினார்கள். இதற்குள் ஸ்ரீராமன் ஒரு அவதாரம்தான் என்று மக்களிடையே ஊர்ஜிதமே ஆகிவிட்டது. ராமன் என்றாலும் கிருஷ்ணன் என்றாலும் அவன் மகாவிஷ்ணுதான் என்று ஜனங்களுக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. இதற்கு பிறகும் கூட கம்பரும் துளசிதாசரும் ராமனை வெறும் வீரன், அவன் வெறும் மனிதன் எப்படி என்று எப்படி பாட முடியும்? பரிபூரண பக்தர்கள் ஆழ்வார்களே ஆவார்கள். அவர்கள் ராமாயணத்திலும் கிருஷ்ண அவதாரத்திலும் ஊறி திளைத்தவர்கள் ஆழ்வார்கள். கம்பருடைய பக்தி ராமனை வெறும் மனிதன் என்று பாட இடம் தரவில்லை. ராமன் அனைத்துலகும் பரவி இருக்கும் பரம்பொருளே என்று மனதை உருக்கும் அற்புதமான அழகான வரிகளோடு பாடியிருக்கிறார் அருமையான செந்தமிழில். உண்மை கவிஞர்களால் பாட முடியுமே தவிர ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பார்க்க முடியாது அவர்களால். வால்மீகிக்கும் கம்பருக்கும் இன்னொரு வித்தியாசம். வால்மீகி பகவான் பாடியது அகவற்பா முறையில் அமைந்தது. கம்பர் பாடியதோ நாட்டியத்துக்கு தகுந்த பாட்டு. வால்மீகியினுடைய கம்பீரம் பொருந்தியது உரைநடை. கம்பராமாயணம் ஒரு லிரிக், ஒரு போயம், ஒரு லிரிக் என்றே நாம் கூறலாம். எதுகையும் மோனையும் சந்தமும் கலந்து பளிச் பளிச்சென்று ஆபரணம் பூண்ட மங்கையின் ஆடலைப் போல மின்னி மின்னி துள்ளி நடனமாடத் தூண்டும் தெய்வீக உணர்வும் நகைச்சுவையும் நடனச் சுவையும் கலந்து கம்பராமாயணம் பேரழகோடு விளங்குகின்றது. தமிழின் அழகை தமிழில் தானே அனுபவிக்க முடியும். அதனால் கம்பன் தந்த தமிழில், செந்தமிழில் கம்பராமாயணத்தின் வரிகளை நாம் அனுபவிப்பதற்காக காத்திருப்போம்.
கண்டர்த்தம் துயர் தீர அயோத்தி மாநகரில் வந்து தண்டகாரண்யம் சென்று சமுத்திரமீதணையாய்க் கட்டி கொண்டு ராவணனை மாட்டி கோதண்டம் கையில் ஏந்தும் புண்டரீகக் கண்ணாராமா நின் பொன்னடி கமலம் போற்றி.
இன்றைக்கு ராமரை துதித்து பாடிய கம்பருடைய இந்த பாடலோடு நம்முடைய ஒலிப்பதிவை துவங்குகிறோம். இதற்கு இன்றைய ஒலிப்பதிவுக்கு தலைப்பு நான் உலகளாவிய ராமாயணம் என்று வைத்திருக்கிறேன். என் கையில் தவழும் ஒரு புத்தகம், அபூர்வமான புத்தகம். இதை பற்றி உங்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். புகழ்கம்பன் தந்த ராமாயண காவியம் என்று தொகுப்பாசிரியர்கள் இருவர்.
சக்திதாசன் சுப்பிரமணியன் என்பவரும் அவருடைய துணைவியார் திருமதி ஜலஜா சக்திதாசன், இவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இவர்கள் செய்த தமிழ் தொண்டு வந்தனைக்குரியது. மூத்த தேசிய எழுத்தாளர்கள், 50 ஆண்டுகளாக இலக்கிய பணி செய்பவர்கள், பல்வேறு துறைகளில் எண்ணற்ற நூல்களை எழுதியிருக்கிறார்கள். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, இந்தி மொழிகளிலும் எழுதியிருக்கிறார்கள். இலக்கியம் மட்டுமல்லாமல் சிறந்த பத்திரிகையாளராகவும் சக்திதாசன் விளங்கியிருக்கிறார். இவர்கள் எழுதிய அந்த கம்பராமாயண செய்யுள்களின் அர்த்தங்களையும் தான் நாம் பார்க்க போகிறோம் பின்னால். இவர்கள் முன்னுரை என்று ஆரம்பமாக எழுதியிருப்பதே ஒரு ஆராய்ச்சி கட்டுரையாக அபூர்வமான அரிய பொக்கிஷம் போன்ற தகவல்களை நமக்கு அள்ளித் தருவதாக இருக்கிறது. பக்கங்கள் 40 பக்கங்கள் வரைக்கும் நீண்டு கொண்டே போகிறது. இருந்தாலும் அதை படித்து படித்து சிறிது சிறிதாக தினம் தினம் அதுக்கு ஒரு சிறிய தலைப்பு கொடுத்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கம்பராமாயண செய்யுள்களை பார்க்க நாம் நுழைவதற்கு முன்னால் இதில் இருக்கும் அரிய தகவல்கள் உங்களுக்கும் மிகவும் பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆராய்ச்சி, இவர்கள் எழுதிய ஆராய்ச்சி கட்டுரையின் ஒரு பகுதியை இன்று நான் வாசிக்கிறேன். இது உலகளாவிய இராமாயணம் என்று நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன். இராமாயணம் என்ற காவியம் ஆதியிலே சம்ஸ்கிருத மொழியில் வால்மீகி முனிவரால் எழுதப்பட்டது. 24,000 ஸ்லோகங்கள் கொண்டு ஆதி காவியம் என்று பெயர் பெற்றது. ராமர் அஸ்வமேத யாகம் செய்தபோது அந்த மகாமண்டபத்திலே நடந்ததை நடந்தவாறு கூறுவது என்ற முறையில் லவன் குசன் இருவராலும் பாடப்பட்டதுதான் இந்த ராமகாதை. வால்மீகி ராமாயணத்தால் கவி உணர்வு பெற்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். மகாகவி காளிதாசன் ரகுவம்சம் என்று ஒரு காவியத்தை இயற்றினார். சம்பு எனும் கவியோடு உரைநடை நூல் அளித்தான் போஜராஜன். இந்திய நாட்டு மொழிகள் பலவற்றிலும் ராமாயணம் தோன்றியது. பௌத்தர்கள், சமணர்கள் தமக்கு ஏற்ற முறையிலே ராமகாதையை தழுவினார்கள். ராமாயணம் கடல் கடந்து கம்போடியா சென்றது. அங்கோர் வாட்டிலே உள்ள கலை பொக்கிஷங்கள் எல்லாம் ராமாயண கதையை சொல்கின்றன. ஜாவாவிலே கலை சிற்பங்கள் ராமாயண நிகழ்ச்சிகளை எடுத்துரைக்கின்றன. மலேசிய கலை வாழ்வில் ராமாயணம் பற்றி இசைக்கூத்துகள் உண்டு. நம் நாட்டில் ராமருக்கென்று தனி கோயில்கள் நிறைய இருக்கின்றன. மற்ற கோயில்களிலும் ராமாயண சிற்பங்களும் இருக்கின்றன. குப்த அரசர்கள் தேவகார் விஷ்ணு ஆலயம் என்று கட்டினார்கள். அதிலே கற்களில் ராமாயண காட்சிகளை வடித்து வைத்திருக்கிறார்கள். பாதாமி வைஷ்ணவ குகை கோயிலில் போய் பார்த்தாலும் இத்தகைய கருங்கல் சிற்பங்கள் இருக்கின்றன.
சாளுக்கியர்களால் கட்டப்பட்ட விருபாட்சீஸ்வரர் கோயிலிலே சேத்து அணை கட்டிய அந்த நிகழ்ச்சி செதுக்கப்பட்டுள்ளது. எல்லோராவில் போய் பார்த்தோமானால் ராஷ்டிரகூட மன்னர் கட்டிய கைலாசநாதர் கோயில் உள்ளது. அங்கே ராவணன் சீதையை தூக்கி சென்ற போது ஜடாயு போராடிய காட்சி சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. நம் கவிஞர்களும் சிற்பிகளும் ராமாயணத்தை, ராமகதையை மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே வந்தனர். ரிக்வேத காலம் கிமு 750 முதல் 1000 வரை என்று சொல்கிறார்கள். இதில் சீதை என்ற பெயர் இருக்கிறது. சீதை பயிர் தொழிலின் தெய்வம். தசரதன், ராமன் என்ற பெயர்களும் ரிக்வேதத்தில் வருகின்றன. ஜனகன் என்ற பெயர் சதபத பிராமணத்திலும் தைத்திரிய பிராமணத்திலும் காணப்படுகிறது. வால்மீகி ராமாயண காலம் கிபி 438 என்று கூறுகிறார் சென்குப்தா என்ற அறிஞர். மகாபாரதத்திலே ராமோபாக்யானம் என்ற கதையை மார்க்கண்டேயர் யுதிஷ்டிரருக்கு சொல்கிறார். புத்த ஜாதக கதைகளிலே ராமகதை வருகிறது. ஜைனர்களும் தங்கள் மத கோட்பாடுகளுக்கு ஏற்ப ராமகதையை அமைத்து கொண்டார்கள். இவை எல்லாமே வால்மீகி ராமாயணத்துக்கு பின் தோன்றியவைதான். புராணங்கள் 18, இதில் பலவற்றில் ராமகதையை பார்க்கிறோம். இவற்றுக்குள் மாறுதல்கள் உண்டு. திபெத்து, துருக்கி, Indonesia, Java, Indochina, Siam, Burma முதலிய நாடுகள் பலவுமே தங்கள் நாட்டுக்கு ஏற்பவாறு ராமகதையை அமைத்து கொண்டன. இப்பொழுது நாம் தமிழ்நாட்டுக்குள் வருவோம். கம்பர் தான் தமிழிலே ராமாயணத்தை இறக்குமதி செய்தாரா? அவருக்கு முன்பே தமிழ் மக்கள் ராமாயண கதையை அறிந்திருந்தார்களா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கு பதிலை நாளைக்கு நாம் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்வோம்.